தண்ணீர் தொட்டியில் மூன்று மாத பெண் குழந்தை விழுந்து உயிரிழந்திருக்கிறது. இது எவ்வாறு நட- நிகழ்ந்தது? இது பற்றி காவல்துறையின் விசாரணை எந்த கட்டத்தில் இருக்கிறது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பகுதியை சேர்ந்தவர் அக்பர் பாஷா அர்ஷியா தம்பதியினர் வந்து இவர்கள் வந்து பெத்லகேம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வாடகை வீட்டில் வந்து மேல் தளத்தில் வந்து வாடகைக்காக குடியிருந்து வருகிறார்கள். அக்பர் பாஷா வந்து தனியார் ஒரு தொழிற்சாலையில் வந்து கார் ஓட்டுநராகவும் வேலை செய்து வருகிறார். இந்த நிலையில் வந்து இவர்களுக்கு ஏற்கனவே ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தை என இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் வந்து கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பு அர்சலா பாத்திமா என்ற ஒரு பெண் குழந்தையானது பிறந்திருக்கிறது. இன்று வீட்டில் இருந்த அர்சலா பாத்திமா என்ற பெண் குழந்தை வந்து திடீரென காணாமல் போனதாக கூறி பெற்றோர்கள் வந்து குழந்தையை வந்து பல்வேறு இடங்களில் தேடி இருக்கிறார்கள். இந்த நிலையில் வந்து அர்சலா பாத்திமா வந்து வீட்டின் தரைத்தளத்தில் உள்ள சுமார் ஐந்து அடி ஆழமுள்ள தண்ணீர் தொட்டியில் வந்து தவறி தவறி விழுந்ததாக கூறப்படுகிறது. உடனடியாக குழந்தையினுடைய உறவினர்கள் வந்து குழந்தையை மீட்டு ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அங்கு குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் வந்து குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியிருக்கிறார்கள். இது குறித்து தகவல் அறிந்த நகர காவல்துறையினர் வந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து விரைந்து சென்று குழந்தையினுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மேலும் வந்து மேல் மாடியில் இருந்த குழந்தை வந்து நடக்கக்கூட முடியாத அந்த மூன்று மாத பெண் குழந்தை தரைத்தளத்தில் உள்ள தண்ணீர் தொட்டியில் எப்படி விழுந்தது என்ற சந்தேகத்தின் பேர்ல வந்து காவல்துறையினர் வந்து இது குறித்த வழக்கு பதிவு செய்து குழந்தையுடைய தாய் மற்றும் தந்தையிடம் வந்து துருவி துருவி தொடர்ந்து பல்வேறு கோணங்களில் வந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் வந்து மூன்று மாத பெண் குழந்தை வந்து தண்ணீர் தொட்டியில் சடலமாக மீட்கப்பட்ட அந்த சம்பவமானது அப்பகுதி முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ஸ்ரீனிவாசன்.